வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? எங்கள் ஊர் பக்கத்து இந்த வெள்ளைப்பணியாரம் தாங்க காலை உணவாகவே இருக்கும். எல்லா பண்டிகை விசேஷங்கள்லையும் வெள்ளைப்பணியாரம் தான் ஹீரோ. அம்புட்டு ருசியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு உலக்கு பச்சரிசி தலை தட்டி எடுத்துக்கணுங்க. அதுக்கு மேலே உளுந்த இதே போல் கும்பலாக நம்ம வைக்கணும். இதுதான் இதற்கு அளவு. அரிசி உளுந்தை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த அளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் இதே போல் ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு அப்படி தாங்க எடுக்கணும். இந்த உலக்குலேயோ அல்லது இதே போல் ஒரு டம்ளர்லேயோ நம்ம அளவுகளை அளந்து எடுத்துக்கலாங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு. நான் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கிறேன். மிக்சியில் போட்டால் அந்தளவு வழுவழுன்னு வராதுங்க. அதனால் கிரைண்டரில் போடுறது தான் சிறந்தது. இதுக்கு மேட்சாக ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஒரு அஞ்சாறு வரமிளகா போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு தக்காளி போட்டுக்கிட்டோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு சுற்று விட்டு எடுத்தால் சட்னி ரெடி. தாளிப்பு கொடுத்துடலாமா? இதுக்கு கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இலைகள் அஞ்சாறு போட்டுக்கலாங்க. கார்த்திகை பெருங்காயம் போட்டு நான் தாளிச்சுக்கிறேன். பெருங்காயம் போட்டு தாளிக்கும் போது சட்னியோட மனம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. கிரைண்டரில் இருந்து மாவு வலிச்சிட்டேங்க. அதில் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு மாதிரி போடக்கூடாது, பாதி அளவு நம்ம போடணும். எண்ணெய் காய வச்சாச்சு. பணியாரம் ஊற்றும் போது நம்ம மிதமான சூட்டில் ஊற்றணும். மாவு இதே போல் இருக்கணும். இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம். ஒரு குழிக்கரண்டி எடுத்து எண்ணெயில் அப்படியே ஊற்றணுங்க. கொஞ்சம் அது மேலே எண்ணெயை நம்ம தெளித்து விடணும். ஒரு நிமிஷத்தில் திருப்பி போட்டுறணும். இது கூட கொஞ்சம் அதிகமாகிருச்சு டைம் எனக்கு. ரெண்டாவது ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றின உடனே அது அப்படியே மேலே வரும். திருப்பி போட்டு உடனே எடுத்துடணும். அப்போ தான் வெள்ளையாக இருக்கும் நிறம். நான் ஃபஸ்ட்டு செஞ்சது கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சு. வெள்ளை பணியாரம் ஒன்றொன்னா தான் நம்ம ஊற்றி எடுக்கணும். நிறைய ஊற்றிடக்கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வெள்ளை பணியாரம் ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதற்கு தக்காளி சட்னியும் வச்சுருக்கேன். திரக்கல் கூட இதுக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப பூ மாதிரி இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஆசை ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.